இப்போ மைசூர் பாக்குக்கு கடலை மாவை அரைச்சி அதை கிண்டிக்கிட்டு இருந்தோம். அதில் இந்த கொதிக்கிற எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, இந்த மாதிரி ஊற்றி அப்படியே கிண்டணும். அப்படியே கிண்டணும். எவ்வளோ சூப்பராக நல்லா பொங்கி வந்துருக்கு பாருங்க மைசூர் பாக்கு. என்னால் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் கிண்ட முடியல. இப்போ ரெடி ஆயிடுச்சு மைசூர் பாக்கு. இப்போ வந்து இந்த எண்ணெய் தடவி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் எடுத்து கொட்டிக்கிற போகிறோம். நான் கொட்டிட்டு காட்டுறேன். இப்போ இந்த கிண்ணத்தில் அப்படியே ஊற்றி வச்சுருக்கேன். ஆறட்டும். இது ஆற விட்டு அப்புறம் பீஸ் போட்டுக்கலாம்.